திமுகவுக்கு இதே வேலைதானா? நீதிமன்றம் அதிரடி உத்தரவு, சிக்கலில் அறிவாலயம். youtuber சவுக்கு சங்கரை தேர்தல் நேரத்தில் எப்படியாவது சிறையில் வைக்க வேண்டும், இல்லையென்றால் திமுகவுக்கு எதிராக மக்களை திருப்பி விடுவார்கள் என்று எண்ணி செயல்படுவதாக அரசு மீதும் காவல்துறை மீதும் மக்கள் எதிரான கருத்தை முன்வைத்து வருகின்றனர். இந்நிலையில் பணம் கேட்டு மிரட்டிய வழக்கில் கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கருக்கு அவரது தாய் உடல்நிலையை கருத்தில் கொண்டு ஜாமீன் கோரியிருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் சங்கருக்கு மூன்று மாதங்கள் இடைக்கால ஜாமீன் வழங்கி கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி உத்தரவிட்டனர். வெளியே வந்த SAVukkushankar தனது சேனலில் தினமும் வீடியோ வெளியிட்டு பொதுவெளியில் நடக்கும் பிரச்சனையை முன்வைத்து பேசி வந்தார். ஆனால் காவல்துறையோ சங்கர் தனது உடல்நலத்தை காட்டி ஜாமீன் பெற்றார், ஆனால் வெளியே வந்து தனது வழக்கமான வேலையை செய்வதாக கூறி ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என மனு தாக்கல் செய்யவிருப்பதாக தகவல் வெளியானது. இதனையடுத்துதான் சைதாப்பேட்டை போலீஸ் இன்ஸ்பெக்டர் தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பி வேல்முருகன், எம் ஜோதிராமன் அடங்கிய அமர்வு முன் நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஜாமீனை ரத்து செய்ய கோரும் மனுவை இந்த அமர்வு விசாரித்து உத்தரவு பிறப்பித்தால் பாரபட்சம் காட்டப்படலாம் என அஞ்சுவதாக கூறி SAVukkushankar தரப்பில் வேறு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதையடுத்து நீதிபதி வேல்முருகன் நீதிபதிகளை தேர்ந்தெடுத்து வழக்கை நடத்த முடியாது, இதுபோன்ற மனுக்களை விசாரணைக்கு ஏற்க மாட்டேன் என தெரிவித்தார். மேலும் அவர் கூறுகையில், வழக்கை வேறு அமர்வுக்கு மாற்ற தலைமை நீதிபதியை அணுகி நிர்வாக உத்தரவுகளை பெறுவது மனுதாரர் தரப்பின் பொறுப்பு. இந்த வழக்கு என்னிடம் இருக்கும் வரை நான் சட்டப்படிதான் தீர்ப்பளிப்பேன். நீதிமன்றத்தை பிளாக்மெயில் செய்து பணியை வைக்க முடியாது. தனி நபர்கள் குறித்து நாங்கள் சிறிதும் கவலைப்படுவதில்லை. நீதித்துறை மீது மட்டுமே அக்கறை கொண்டுள்ளோம். தனி நபர்களின் முகத்தை பார்ப்பதில்லை. நீதித்துறை வாழ்க்கையில் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக உள்ளேன். எந்த வழக்கையும் விசாரிப்பதில் இருந்து விலகியதில்லை. இந்த வழக்கில் இருந்தும் விலக மாட்டேன் என்றும் கூறினார். இதனையடுத்து தலைமை நீதிபதியிடமிருந்து நிர்வாக உத்தரவுகளை பெற்றால் இந்த வழக்கை விசாரிக்க மாட்டோம், இல்லையெனில் இந்த மனுவுக்கு பதிலளித்தாலும் இல்லை என்றாலும் வழக்கின் தகுதி அடிப்படையில் உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும் என சங்கர் தரப்புக்கு கூறி விசாரணையை நீதிபதிகள் தள்ளி வைத்தனர். இந்த நிலையில்தான் தனி ஒருவர் பொதுவெளியில் அரசின் குற்றத்தை வெளிக்கொண்டு வந்தால் இப்படி அஞ்சுவதா? அரசு நேர்மையாக பணி செய்தால் ஏன் பதற வேண்டும்? நல்ல ஆட்சி செய்திருந்தால் மக்கள் மீண்டும் திமுகவை தேர்ந்தெடுப்பார்கள் இல்லையா என்ற கேள்வியை முன்வைக்கின்றனர். தேர்தலுக்கு இன்னும் சரியாக இரண்டு மாதமே இருக்கும் நிலையில் சவுக்கு சங்கரை உள்ளே வைத்தால் திமுகவை குறை சொல்ல யாரும் கிடையாது. பயத்தில் யாரும் ஆட்சியை குறை சொல்ல மாட்டார்கள். மக்களிடம் கவனத்தை திருப்பலாம் என அறிவாலய தரப்பு எண்ணுவதாக கூறப்படுகிறது.